கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்காரங்கனாவே குட்டு தாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சொன்னனே சொன்ன நிமிஷத்தில் செஞ்சு சாதனை பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு எப்பயுமே அடுத்தவங்கள்ட்ட பணிஞ்சு போவாங்க. கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பணி தானாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே வந்து இவங்க அடுத்தவங்க சொல்கிறத முதல்ல காது கொடுத்து கேட்பாங்க, அதை புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி கரெக்டாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. மிகப்பெரிய சக்ஸஸுக்கு காரணம் வந்து அவங்களோட அப்சர்வேஷன் பவர் தான். எதையும் நம்ம சொன்னனையும் அப்படியே கற்பூர புத்திம்பாங்கள்ல, அது மாதிரி டக்குன்னு ஈர்ப்பாக அதை புரிஞ்சுக்குவாங்க. ஒரு படின்னு சொன்னால் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டுவாங்க. அதே மாதிரி வந்து உடல்நிலை கவனமாக இரு அப்படின்னு சொன்னால் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. இவங்களுக்கு மட்டும் இல்லை, கூட இருக்கவங்களையும் நல்லா படிங்கன்னு உற்சாகப்படுத்துவாங்க. அதே நேரத்தில் நல்ல உடல், நல்லா ஜிம்முக்கு போய் நல்லா பாடியை நல்லா வச்சுருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஹெல்த் கான்சியஸ் ரொம்பவே இருக்கும். அப்பா அம்மா பேச்சை கேட்கக்கூடியவங்க. ஏன்னா அப்பா அம்மா ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனடியாக அதை செயல்படுத்தக்கூடியவங்க. முதல்ல மரியாதை கொடுக்கக்கூடியவங்க, அன்பானவங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய நல்ல புத்தி இருக்கும். அற்ப சிந்தனைகள் இருக்காது, கர்வம் இருக்காது, தான்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அடுத்தவங்கள ஒபே பண்ணுவாங்க. சிலர்லாம் வந்து ஃபோன் அடித்தோம்னா அவங்க இஷ்டப்பட்ட நேரம் தான் எடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அடித்த உடனே ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. அப்படி ஒரு, ஏன்னா அடுத்தவங்களோட டைம் அவங்களோட அடுத்தவங்கள புரிஞ்சு நடந்துக்குவாங்க. சிலர் வந்து சைலண்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ don't disturb அதில் போட்டு வச்சுக்குவாங்க. அப்போ அப்படியெல்லாம் ஒரு செயலே வந்து இந்த கும்பராசிக்காரங்க பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஒரு அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு வாய்ப்பை கேட்டு வாங்கி தரக்கூடியவங்க. பொதுவாக இவங்களோட நல்ல குணமே, அதாவது நாலு பேரை வாழ வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனையே இவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கான அடிப்படை காரணமாக அமையும். கும்பராசிக்காரங்க எப்பயுமே வந்து ஒரு கும்பத்தில் இருக்க கலசம் மாதிரி தான். நாலு பேர் போற்றக்கூடிய அளவில் தான் அவங்களோட குணங்கள்ங்கிறது இருக்கும். ரொம்ப நல்ல பண்புங்க. அவங்க ஒரு கோல்டு, எப்பயுமே சுத்தமானவங்க. கூட பழகுறவங்கள்ட்ட காரியத்துக்காக பழகவே மாட்டாங்க. எப்பயுமே வந்து அவங்க பழகுனவங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவங்க. இவங்களே இப்போ வாலண்டரியாக போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இப்படியே இருக்காதீங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி இவங்கள ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பக்கூடியவங்க. நல்ல ஒரு வாய்ப்புகளை வாங்கி கொடுப்பாங்க. இவங்கள்ட்ட பணம் இல்லைனா கூட செலவழித்து அவங்கள வந்து முன்னேற்றக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. பெரும்பாலும் வள்ளல்கள் யார் அப்படின்னு பார்த்தா கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. கல்விக்காக உதவிகள் செய்வாங்க. மருத்துவத்துக்காக நிறைய முதியவர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ராசி அதிபதி சனி, முதியவர்கள். அப்போ நரை விழுந்த தாத்தா பாட்டியை நல்ல முறையில் கவனிச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாரும் இவங்களை புகழணும், இவங்க செஞ்சதை சொல்லி காட்டணும்னு எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களே வந்து அப்பா அம்மாவை நல்ல முறையில் கவனிச்சுக்குவாங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவங்களுக்கு இவங்க சம்பாரித்து உதவிகள்ங்கிறது செய்வாங்க. நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருப்பாங்க. நண்பர்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சொன்னால் டொன்ன சொன்ன டயத்துக்கு இவங்க வந்து நிற்பாங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக வந்து பார்க்கக்கூடியவங்க. இவங்கள மாதிரி மற்றவங்க இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதில் தான் சில நேரம் மன சங்கடங்கிறது வரும். ரொம்ப நீட்டாக இருப்பாங்க, க்ளீனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாமே வந்து நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கை கொண்டவங்க. ஏன்னா நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடியது. அதனால் வந்து இவங்க என்றைக்கும் சோர்வடைஞ்சு பார்க்கவே முடியாது. சுறுசுறுப்பாக இருப்பாங்க, டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எப்பயும் பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க, உறவினர்களுக்கு ரொம்ப உகந்தவங்களாக இருக்கக்கூடியவங்க. மொத்தத்தில் இவங்க கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சென்சிட்டிவானவங்க. இவங்களுக்கு சொன்ன வாக்கை காப்பாற்றலை அப்படின்னா மட்டும்தான் கோபங்கிறது வரும். ரொம்ப கைராசிக்காரங்க. இவங்களை கூட கூட்டி போனோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தான் எப்பயுமே வந்து. ஏன்னா அது காலபுருஷத்துக்கு பதினொன்றாம் இடம். அப்போ பதினொன்றாம் இடம்னா லாபம். அப்போ லாபம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா லாபமான ராசிக்காரங்களை கூட வச்சுக்கணும். அப்படி இருக்கவங்க தான் கும்ப ராசிக்காரங்க. இவங்களை கூட கூட்டி போனீங்க அப்படின்னா வந்து அசமந்தமாக இல்லாமல் நம்ம ஒரு வேலை செஞ்சோம்னா இவங்களை கூட இறங்கி வேலை செய்வாங்க. எந்த ஒரு ஈகோவும் பார்க்க பார்க்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நல்லுள்ளம் படைத்தவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க வந்து ஒரு மாமியாராக வந்து அமைஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருமகன்கள் வந்து ரொம்ப ஒரு கிஃப்ட்டு அவங்க. ஏன்னா இவங்க ரொம்ப மருமகனை ஆழ்ந்து கவனிக்கக்கூடியவங்க. ஒரு சாப்பாடுனாலும் கேட்டு கேட்டு செஞ்சு போடுவாங்க. அடுத்தவங்கள்ட்ட போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கோவம் வந்துடும். ஏன்னா நான் வந்து இங்கே இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி போய் கடையில் சாப்பிடலாம், உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு தருவேன்னு உரிமையோட அன்பை வந்து பொழியக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு மகன் போல தான் மருமகனை பார்ப்பாங்க. எப்பயுமே அவங்களோட சிந்தனைகள் வந்து பிள்ளைகள் மேலேயும் பேரன் பேத்திகள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நான் ஒருத்தர் மேலே பாலா பாசம் வச்சேன் அவங்களுக்கே நான் எல்லாம் செய்வேன் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், நல்ல பிள்ளை கெட்ட பிள்ளை அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா தாயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிள்ளைக, சொந்த பிள்ளைக தான். அதே மாதிரி பேரன் பேத்திகளுக்காக உழைக்கக்கூடியவங்க கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. படிக்கிறதுக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க. இவங்க அறிவுரைகளை கேட்டு நடந்தாவே அந்த குடும்பம் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்லுள்ளம் படைத்தவங்க தான் இந்த கும்பராசிக்கார பெண்கள். இந்த கும்பராசி பெண்களை வந்து ஒரு மனைவியை அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கணவருக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு மாதிரி. கடைசி காலம் வரைக்கும் எந்த குறையும் சொல்லாமல் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
மனம் கோணவே மாட்டாங்க. நம்ம சின்னதாக கூட அவங்க ஏதாவது ஞாபக மறதியாக இருந்தால் கூட இவங்க அதை எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்கள கணவரை அவர் கண்ணின் இமை போல் அவங்க காத்துக்கக்கூடியவங்க வந்து இந்த கும்பராசிக்கார பெண்கள் தான். இவங்க வந்து இது ஒரு வரம் மாதிரி தான். அப்படிப்பட்டவங்க தான் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அறுபது நாட்கள் வந்து ஒரு சொர்க்கமான காலம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்து இப்போ வரக்கூடிய கோச்சார பலன்கள் வந்து இவங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுக்க போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. யார் வந்து இவங்களை மதிக்கலையோ அவங்க வந்து மரியாதை செலுத்தக்கூடிய அற்புதமான காலம். பணம் கொடுக்கல் வாங்கல ஏதாவது பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் கடன் அடைக்கக்கூடியதாகவும், கடன் வாரா கடன் இருந்துச்சுன்னா அது திரும்ப வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்க மூத்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கிறது அடை அடிக்க போகுது இந்த அறுபது நாட்களில். அந்த அதுக்கு அடிப்படை காரணம் வந்து இவங்க பிள்ளைகளுக்காக வேண்டிக்கிறது தான். அப்போ அப்படிப்பட்ட குணம் படைத்த இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்த அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய காலமாக தான் இனி வரக்கூடிய அறுபது நாட்களும் இருக்குது. இந்த அறுபது நாட்கள் பொன்னான நாட்கள். இது வந்து அரசாங்க நன்மை எதிர்பாராத விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலம். அதனால் யாராவது எக்ஸாம் எழுதுனா உடனே வேலை கிடைக்கும், ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், நல்ல பண வரவுகள் கிடைக்கும். அதுவும் கும்பராசி ஆண்களுக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க. அவங்க வந்து நல்ல ஒரு அன்பானவங்களாக கிடப்பாங்க. காதலில் வெற்றி பெறக்கூடிய மாதங்களாக இந்த அறுபது நாட்கள் இருக்கும். இப்படி ஒரு அற்புதமான காலமாக தான் இனி வரக்கூடிய அறுபது நாட்கள் இருக்க போகுது. கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரி, பரமசிவனோட துணையாக இருக்கக்கூடிய பார்வதி பரவேஸ் பரமேஸ்வரி அம்மன் தான் வந்து கும்பராசிக்கு உகந்த தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். கும்பராசியின் அதிர்ஷ்ட தெய்வமான பரமேஸ்வரி அம்மனை சனிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரையில் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும். காரு, பங்களா, அடுத்ததாக வந்து புதிய நகை சேர்க்கை, இப்படி உங்களுக்கு தேவையான வேண்டுதல்களை நீங்கள் வர வச்சிங்க அப்படின்னா உடனடியாக வரம் கொடுப்பாள் பரமேஸ்வரி. பரமேஸ்வரி அம்மனோட பூரண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். நீங்கள் சிவன் பார்வதி உள்ள ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமைகளையும் சனிக்கிழமைகளையும் சுக்கிர ஹோரைகளில் வழிபட்டு வந்தால் வேண்டிய வரத்தை பரவேஸ் பரமேஸ்வரி அம்மன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ போகிறீங்க. ஏழரை சனி நடக்குதுன்னு பயப்படாதீங்க. குரு பலம் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த ஏழரை சனி வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் ஒரு பெரிய ஒரு நட்பு வட்டாரத்தையும் உருவாக்க போகுது. காதல், திருமணம், புத்திர பாக்கியம் என சந்தோஷத்திற்கு மேலே சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அறுபது நாட்களாக வரப்போகக்கூடிய ஆவணி புரட்டாசி மாதங்கள் அமையப்போகுது. வாழ்த்துக்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கும்பராசிக்காரங்களுக்கு பலன்களும் பரிகாரங்களும் சொன்னேன். அடுத்தடுத்த ராசிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் நான் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். கேட்டு நீங்கள் பயனடைங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.